வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Jas Audio Novelist. கனவில் வந்த பெண்ணே. arun ஒரு இளம் ஓவியர். ஒவ்வொரு இரவிலும் ஒரே முகத்தை வரைகிறான். ஒரு அழகான பெண், ஆனால் யார் என்று தெரியாது. ஒரு நாள் ஆதிரா என்ற புத்தக கடை உரிமையாளர் அவன் வரைந்த முகம் போலவே இருப்பதை அவன் கவனிக்கிறான். அதிகம் பேச முடியாமல் arun தினமும் புத்தகங்கள் வாங்கி ஆதிராவை பார்க்கிறான். ஒரு நாள் ஆதிரா அவன் ஸ்கெட்ச் புக்கை பார்த்து தன்னை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள். ஆதிரா, இது எப்படி சாத்தியமாகிறது? நீ என் முகத்தை முன்பே வரைவதற்கு என்ன காரணம்? arun திகைக்கிறான். நான் உண்மையிலேயே உன்னை கனவில் பார்த்தேன், நீயாகவே வந்துவிட்டாய். ஆதிரா ஒரு சவாலாக அவளை தன்னுடைய எதிர்காலத்தை வரைய சொல்கிறாள். arun ஒரு செருப்பு கடைக்கு முன்பு மழையில் ஆதிரா ஒரு சிவப்பு குடையை பிடித்து நிற்கும் படம் வரைவான். ஒரு வாரம் கழித்து அதே இடத்தில் அதே சம்பவம் நடக்கிறது. ஆதிரா அதிர்ச்சி அடைகிறாள். அவர்களின் காதல் வாஸ்தவமா அல்லது கனவா? அடுத்த நாள் ஆதிரா மனதில் arun வரைந்த படம் தொடர்ந்து ஞாபகம் வருகிறது. இது எப்படி சாத்தியமாகிறது என்று அவள் எண்ணுகிறாள். அவன் கனவு வரைவதா அல்லது அவனது வரைபடங்கள் உண்மையாக மாறுகிறதா? அவள் புக் ஸ்டோருக்கு வந்ததும் arun காத்திருந்தான். அவள் அவனை நேராக பார்த்து கேட்கிறாள், நீ இன்னும் என்னென்ன வரைவாய்? நான் உன் எதிர்காலத்தை கண்ணால் பார்க்கிறேனோ என்று தெரியாது, ஆனால் எனக்கு நீ மட்டும் தெரியும் என்றான் arun. ஆதிராவின் இதயம் வேகமாக துடிக்கிறது. அவளுக்கு அவனை பற்றிய ஈர்ப்பு இருந்தாலும் இது ஒரு மாயம் போலவே இருந்தது. நிஜமா மாயமா? அடுத்த சில நாட்களில் ஆதிரா அருணின் ஸ்கெட்ச் புக் முழுவதையும் பார்த்து அதில் இருக்கும் ஓவியங்களை கவனிக்கிறாள். அதில் ஒரு ஓவியம் அவளுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. அவள் புத்தக கடை காலியாக கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது. என்ன, என் கடை மூடப்பட போகிறதா? அவள் பதற்றத்துடன் அருணை சந்திக்கிறாள். ஆதிரா, நீ வரையும் விஷயங்கள் உண்மையாகி விடுகிறதா? arun சொல்கிறான், நான் மட்டும் நம்ப மறுக்கிறேன், ஆனால் இதுவரை நடந்ததெல்லாம் உண்மைதானே? அடுத்த சில நாட்களில் ஆதிரா மிகவும் பதற்றமாக இருந்தாள். நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்த கடை மூடப்போகிறதா என்ற எண்ணம் அவளை தூங்கவிடவும் இல்லை, அமைதியாக இருக்கவும் இல்லை. அவள் புக் ஸ்டோரில் இருந்தபோது வங்கியிலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவள் படித்ததும் அதிர்ச்சி அடைந்தாள்.
கடையின் வாடகை உயர்ந்திருக்கும் காரணமாக சில மாதங்களில் அது மூட வேண்டிய நிலை ஏற்படலாம். அவள் உடனே அருணை காண விரைகிறாள். உன் ஓவியங்கள் உண்மையாகிறதே, இது எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்டாள். நானே புரிந்து கொள்ள முடியவில்லை. இது ஒரு சக்தியா, இல்லை நாம் நம்முடைய விதியை மாற்ற முடியுமா என்றான் arun. கணிப்பை மாற்ற முடியுமா? அருணின் ஓவியங்கள் எதிர்காலத்தை காட்டும் என்று புரிந்ததும் ஆதிரா ஒரு முடிவுக்கு வந்தாள். நீ இன்னொரு படம் வரைய முடியுமா? அவள் ஒரு வெற்று பக்கம் வைத்தாள். இந்த கடை மூடாமல் அது பெரியதாக வளர்ந்து மேலும் பிரபலமாக மாறும் ஓவியத்தை வரை. arun கவலைக்குள்ளானான். நான் ஏற்கனவே நடந்ததை மட்டுமே வரைந்தேன். நானே புதிதாக மாற்ற முடியுமா? ஆனால் ஆதிரா அவனிடம் நம்பிக்கை வைத்தாள். அவன் மெல்ல வேகமாக புக் ஸ்டோர் மிக பெரியதாக மகிழ்ச்சியாக இருக்கும் ஓவியத்தை வரைந்து முடித்தான். அந்த ஓவியத்தை பார்த்ததும் ஆதிரா ஒரு புது புத்தக வெளியீடு விழாவை நடத்த முடிவு செய்தாள். பழைய வாடிக்கையாளர்களையும் புதிய வாடிக்கையாளர்களையும் அழைத்து கடைக்கு மேலும் புகழ் கொடுக்க முடிவு செய்தாள். விழா நடந்த நாள் புக் ஸ்டோர் விரிவாக வளர்ந்து மக்கள் அதிகமாக வரத் தொடங்கினர். அவள் நினைத்தது நடந்துவிட்டது. அருணின் ஓவியம் உண்மையாக மாறிவிட்டது. ஆதிரா மற்றும் arun ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் பார்வை மாற்றிக்கொண்டனர். நீ என்னுடைய வாழ்க்கையே மாற்றிவிட்டாய் என்றாள் ஆதிரா. நீயே என்னை நம்பி மாற்றம் கொண்டு வந்தாய் என்றான் arun. அவள் மெல்ல அவனின் கையை பிடித்தாள். அவர்களின் காதல் ஒரு கனவா அல்லது விதியால் இணைக்கப்பட்ட ஒரு உண்மையா? கடையின் வளர்ச்சியின் கொண்டாடும் போது arun திடீரென மயங்கி விழுந்தான். ஆதிரா பதற்றத்தில் அவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாள். மருத்துவர் ஆதிராவிடம் சொன்னது, அருணின் மூளை ஒரு அசாதாரண அலைகளை வெளிப்படுத்துகிறது. அவன் காணும் கனவுகள் உண்மையாவதற்கு சாத்தியமே இருக்கலாம். ஆதிரா அதிர்ச்சி அடைந்தாள். இதற்கு பின்னால் இன்னும் பெரிய மர்மம் இருக்கிறதா? அதே நேரத்தில் அருணின் பழைய ஸ்கெட்ச் புக்கில் ஒரு ரகசிய ஓவியம் இருந்தது. அதில் ஆதிரா அழுது கொண்டு நின்று அவன் தொலைந்து போனதை வரைந்து வைத்திருந்தான். அவள் அதை பார்த்தவுடன் பதற்றம் அடைந்தான். இது என்ன அர்த்தம்? அருணை நான் இழந்துவிடப் போகிறேனா? அவள் உடனே அருணை பார்த்து கேட்டாள், நீ இப்படியெல்லாம் ஏற்கனவே வரைந்திருக்கிறாயா? உன் கனவுகள் என்ன சொல்கிறது? நான் ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன், ஆனால் பயமாக இருக்கிறது என்றான் arun. அவன் மெதுவாக கூறினான், நான் எனது வாழ்க்கையின் இறுதி நாட்களையும் முன்பே வரைந்து விட்டேன். ஆதிரா அதிர்ச்சி அடைந்தாள். அவன் வாழ்நாளும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு விட்டதா? அருணின் வார்த்தைகள் ஆதிராவின் மனதில் சுழற்றின. அவள் ஓவியத்தை கவனமாக பார்த்தாள்.
ஓவியத்தில் arun ஒரு பாலத்தின் மீது நின்று பின்னர் காணாமல் போகிறான். இது என்ன அர்த்தம்? இந்த ஓவியம் உண்மையாக ஆகக்கூடாதே என்று ஆதிரா உள்ளுக்குள் பயந்தாள். அவள் முடிவு செய்தாள், அருணின் ஓவியங்களை உண்மையாக்காமல் தடுக்க வேண்டும். அந்த ஓவியத்தில் பாலத்தின் அருகே ஒரு கிளையும் காட்சியும் இருந்தது. அது சென்னை அருகேயான ஒரு பழைய இடம் போலவே இருந்தது. நாம் இப்போதே அந்த இடத்திற்கு போகணும், ஆதிரா கூறினாள். எதற்கு என arun குழப்பமடைந்தான். நாம் இதை உண்மையாக்காமல் தடுக்க வேண்டும். அவர்கள் உடனே அந்த இடத்திற்கு சென்றனர். அவர்கள் பாலத்திற்கு சென்றபோது arun திடீரென்ற மயக்கம் போல் உணர்ந்தான். அவன் மெதுவாக கூறினான், நான் இங்கே முன்பே வந்திருக்கிறேன். ஆதிரா அதிர்ச்சியில் பார்த்தாள். எப்போது? அருணின் கண்கள் மங்கலாகின. இந்த இடத்தில் ஏதோ முக்கியமானது நடக்கப் போகிறது. அச்சமடைந்த ஆதிரா அவனின் கையை பிடித்தாள். நீ எனக்காக வாழ்க்கையின் எதிர்காலத்தை மாற்ற முடியுமா? arun மெல்ல ஒரு வெள்ளை பக்கத்தை எடுத்தான். அதில் ஒரு புதிய ஓவியத்தை வரைந்தான். அவன் ஆதிராவுடன் சந்தோஷமாக, காலத்திற்குள் மரணமின்றி மகிழ்ச்சியாக. நீ காதலால் விதியை வெல்ல முடியுமா என்று நம்புகிறாயா என்றாள் ஆதிரா. arun மெதுவாக பார்வையை ஆதிராவின் மீது வைத்தான். நீ இருந்தால் நான் நம்புகிறேன். கடைசியில் அருணின் புதிய ஓவியம் உண்மையாக மாறியது. அவன் மேலும் முன்கூட்டியே மரணம் வரைந்த ஓவியத்தை கிழித்து விட்டான். அதன் மூலம் விதி மாற்றப்பட்டது. அவர்கள் இருவரும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினர். இனி கனவுகளால் கட்டுப்படுத்தாமல் காதலால் வழிநடத்தப்படும் வாழ்க்கையாக மாறியது. நன்றி. இந்த கதை பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இது போல் நிறைய புது புது கதைகளை பார்க்க Subscribe பண்ணுங்கள். மேலும் வீடியோவை பாருங்கள். Thank you.